கோயம்புத்தூர்லேருந்து பிரதர் பிரபு அவர்கள் தேவ செய்தி கொடுப்பார்கள்.
ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அநேக நாட்களுக்கு பின்பாக இப்படிப்பட்டதான தேவ பிள்ளைகளோடு கூட சேர்ந்து தேவனை துதிப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே இந்த நாள் உங்களை ஒவ்வொருவரையும் சகல நன்மையினால உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. இந்த நாளிலே நம்ம தெரிந்து கொண்டதான வேத வார்த்தை மார்க்கு பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை பார்க்கலாம். மார்க்கு சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். இயேசு அவர்களை பார்த்து, மனுஷரால் இது கூடாதுதான், தேவனால் இது கூடாதது அல்ல, தேவனாலே எல்லாம் கூடும் என்றார். ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலவேளையில தேவன் நம்மிடத்தில் சொல்கிற காரியம், என்னால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று தேவன் சொல்கிறார். மனுஷரால் கூடாதது தேவனால் கூடும். தேவனால் கூடாதது இந்த உலகத்துல ஒன்றுமில்லை, எல்லாம் தேவனால் கூடும் என்று பார்க்கிறோம். அதிலே அதற்காக அந்த தேவன் செய்த மகத்துவமான காரியங்களை நாம் பார்ப்போமானால், ஆதியாகமத்திலே ஆதியாகமம் புஸ்தகத்துல நம்ம பார்க்க முடியும். பதினெட்டாம் அதிகாரத்துல பதினான்காம் பதினான்காம் வசனத்தை நம்ம பார்ப்போமானால், கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ என்று அங்கே கேட்கிறதை பார்க்கும். பிதாவாகிய தேவன் அந்த இடத்துல சொல்றார், கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ. எந்த சூழ்நிலையில சொல்றாரு? ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் ஏறக்குறைய நூறு வயது, அவருக்கு தொண்ணூறு வயது. இந்த சூழ்நிலையில தான் ஆண்டவர்களுக்கு வாக்குத்தத்தம் எழுபத்தி ஐந்தாம் வருடத்திலேயே அவர் கொடுக்கிறார். ஆபிரகாமுடைய எழுபத்தி ஐந்தாவது வருடத்திலே ஆண்டவர் சொல்றார், உனக்கு ஒரு பிள்ளையை தருவேன் என்று சொல்கிறார். எந்த ஒரு சூழ்நிலையும் இல்லை என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனாலும் கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? சாராள் அதை கேட்டு அவர் நகைக்கிறதாக, அதாவது சிரிக்கிறதாய் பார்க்கிறோம். காரணம், இது கூடாத காரியம். மனுஷனுடைய பார்வையில இது கூடாத ஒரு காரியம் என்பதை அவள் அறிந்தபடினால அந்த தாயார் சிரிக்கிறாங்க.
ஆனால் தேவனுடைய திட்டத்தின்படியாக அடுத்த உற்பத்தி காலத்துல ஒரு பிள்ளையை பெறுவாய் என்று தேவன் வாக்கு கொடுத்த வார்த்தையை அடுத்த ஒரு ஆண்டிலே அவர் நிறைவேற்றுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்போ தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. எல்லாம் தேவனால் கூடும், எல்லாம் தேவனால் கூடும். ஒரு மரித்து போனதான ஒரு நபரை நம்ம பார்க்கிறோம். மாற்கு சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் நம்முடைய இருபத்தி மூன்றாம் வசனத்துல பார்க்கிறோம். என் குமாரத்தி மரண அவஸ்தைப்படுகிறாள், அவளோடு ஆரோக்கியம் அடையும்படிக்கு நீர் வந்து அவள் உமது கையை வையும், அப்பொழுது பிழைப்பாள் என்று இயேசு கிறிஸ்து கேட்டுக்கொள்கிறார். யாரு? ஜெப ஆலய தலைவனாகிய யவீரு என்பவன். யவீருடைய மகள் இந்த இடத்துல மரண அவஸ்தைப்படுகிறார், மரணத்திற்கு போராடி கொண்டிருக்கிறார். எந்த நிமிஷத்துல மரணம் வரணும்னு சொல்லி தெரியாது. அவரை நீங்க இயேசுவே நீங்க வாங்கன்னு சொல்லி என்னுடைய மகள் மரண சூழ்நிலையில இருக்கிறார் என்று அவரை அழைக்கிறார்கள். இப்படி அவரை அழைத்துக் கொண்டிருக்கிற சூழ்நிலையில முப்பத்தி ஐந்தாம் வசனம் சொல்லுது, இப்படி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கையில் ஜெப ஆலய தலைவனுடைய வீட்டிலிருந்து சிலர் வந்து உம்முடைய குமாரத்தி மரித்து போனால் இனி ஏன் இனி ஏன் போதகரை வருத்தப்படுத்துகிறீர் என்றார். பேசிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில அவன் மரித்து போனார். அவன் மரித்து போனார். ஆனால் அந்த அந்த வார்த்தையை அவர் கேட்டபோது, முப்பத்தாறாம் வசனம் சொல்லுது, இந்த வார்த்தை கேட்ட பொழுது ஆண்டவர் சொல்றாரு, ஜெப ஆலய தலைவனை நோக்கி, நீ பயப்படாது, நீ பயப்படாது, நீ விசுவாசமுள்ளவனாயிரு என்று சொல்றார். இந்த காலவெளியில நம்முடைய வாழ்க்கையிலையும் ஏதோ ஒரு காரியம் நடக்கும்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்து அந்த காரியம் நடக்காம போய்விட்டதா? தேவன் சொல்கிற அந்த காலவேளையில பயப்படாது, விசுவாசம் உள்ளவனாயிரு, கர்த்தருக்குள் தைரியமாயிரு, கர்த்தர் காரியத்தை நடப்பிப்பார்.
ஆனால் ஒன்று, இந்த ஜெப ஆலய தலைவன் ஜெபத்துல ஆலயத்துல எப்பொழுதும் இருக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொன்னால், கிறிஸ்துவுக்குள்ளாக எப்பொழுதும் அவரோடு கூட ஐக்கியத்தில் இருப்போமானால் சில சூழ்நிலைகள் நமக்கும் ஃபெயிலியர் ஆவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் அது நிரந்தரமானதல்ல. அது நம் தேவனுக்குள் விசுவாசிக்கும் பொழுது தேவனை நூற்றுக்கு நூறு அவரை மாத்திரம் சார்ந்திருக்கிற பொழுது தேவன் அற்புதத்தை செய்ய வல்லவர். நாற்பத்தி ஓராம் வசனத்துல பார்க்கும் பொழுது இயேசு அந்த பிள்ளையின் கையை பிடித்து தலித்தாகுமே என்றார். அதற்கு சிறு பெண்ணே எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னார். உடனே அந்த சிறு பெண் எழுந்து, அவள் பன்னிரண்டு வயது, நல்ல ஒரு வாழ்வுக்கு ஏற்றக்கூடியதான, டீனேஜ் ஏற்றக்கூடியதான ஒரு தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை, கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இந்த காலவெளியில இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அதனால தேவ ஜனமே, நாம் எந்த சூழ்நிலையில இருந்தாலும் விசுவாசத்தை நாம் விடாதபடிக்கு, காரணம் எல்லா சூழலையும் உண்டாக்கி உருவாக்கினவருடைய கரத்துல நீங்களும் நானும் இருக்கிறோம். எனவே சூழ்நிலையை பார்க்காமல் சூழ்நிலையை உண்டாக்கினவரை நம்ம பார்க்கும் பொழுது அந்த சூழ்நிலையிலிருந்து ஒரு ஜெயத்தை கற்றிட நம்மை ஆண்டவர் போதுமானவராயிருக்கிறார். இப்போ அந்த புள்ள மரித்து சில நிமிஷங்கள் ஆன ஒரு சூழ்நிலையில மணி நேரங்கள் தான் ஆயிருக்கலாம். உடனே தேவன் இயேசு அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு விடுதலையை, சுகத்தை, ஜீவனை திரும்ப கொடுத்தார். இரண்டாவதாக ஒரு நபரை பார்க்கவும். லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் ஏழாம் அதிகாரம் சாரி ஏழாம் அதிகாரம் அதனுடைய பதினோராம் வசனத்தை நம்ம பார்ப்போம்னால், மறுநாளில் அவர் நாயின் என்னும் ஊருக்கு போனார். அந்த ஊரிலே பன்னிரெண்டாம் வசனம் சொல்கிறது, அந்த நாயின் ஊரின் வாசலுக்கு சமீபித்த போது மரித்து போன ஒருவனை அடக்கம் பண்ணும்படியாக கொண்டு வந்தார்கள். அவன் தன் தாய்க்கு ஒரே மகனாயிருந்தான், அவளோ கைம்பெண்ணாயிருந்தாள்.
ஒரே மகன் மரித்து போனான். இவன் மரித்து போய் இப்போ அந்த தாய்க்கு ஒரே பிள்ளை, அவனும் மரித்து போனான். வாலிப வயதுள்ள பையன். அந்த அம்மாவுடைய காலம் எதிர்காலத்தை தன்னுடைய மகன் மேல எவ்வளவு நம்பிக்கை கொண்டிருப்பாங்க. எல்லா என்னுடைய எதிர்காலத்தையும் பார்த்துக் கொள்வான் என்ற ஒரு நம்பிக்கையில் இருந்த அந்த தாயாருடைய சூழ்நிலை முற்றிலும் உடைந்து போன சூழ்நிலையில ஏறக்குறைய மூன்று நாட்கள், ரெண்டு மூன்று நாட்கள் ஆயிருக்கும் மரித்து போன நிலைமையில அடக்கம் பண்ணுவதற்காக கொண்டு செல்கிற வழியில தான் நம்ம ஆண்டவர் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து வருகிறார். அதை பார்த்து நம்ம பதிமூணாம் வசனம் சொல்கிறது, கர்த்தர்களை பார்த்து அவள் மேல் மனதுருகி அழாதே என்று சொல்லுகிறார். கர்த்தர் நம்முடைய சூழ்நிலை பார்க்கிற பொழுது, நாம் தேவ சமூகத்துல கண்ணீர் வடிக்கிற பொழுது அவளும் நம்ம அவரும் நமக்காக மனதுருகுகிற கர்த்தராய் காணப்படுகிறார். மாத்திரமல்ல, அதோடு சொல்லிட்டு நம்ம தேற்றிட்டு சாரி என்று சொல்லிட்டு போறவர் அல்ல. நம்முடைய கண்ணீரை துடைக்கிற தேவன், அழாதே என்று சொல்லுகிற தேவன் நமக்கு இருக்கிறார். அந்த தேவன் தான் மனதுருகிறது மாத்திரமல்ல, நம்ம அழாதே என்று நம்மை தேற்றின காரியத்தோடு விட்டு விடல. அடுத்த வசனம் சொல்கிறது, அவர் கிட்ட வந்து பாடையை தொட்டார். அந்த வாலிபன் எழுந்திரு அந்த சொன்னார். அப்பொழுது வாலிபனே எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன். மரித்தவன் எழுந்து உட்கார்ந்து பேசத் தொடங்கினான் என்று அந்த மகனை, வாலிப மகனை அந்த தாயினிடத்துல ஒப்பு கொடுத்து கடந்து சென்றார். எவ்வளவு ஒரு நல்ல தேவனை நீங்களும் நானும் ஆராதிக்கிறோம். விசுவாசம், நம்பிக்கை. ஆனா இந்த இடத்துல நம்ம பார்த்தோம்னு சொன்னா அந்த விசுவாசம் இருந்தது மாதிரி தெரியல. அது அன்எக்ஸ்பெக்டடா அடக்கம் பண்றதுக்கு போய்கொண்டிருக்கிற ஆண்டு வேலை ஆண்டவர் பார்க்கிறார். அந்த தாயாருடைய இருதயத்தை அவர் பார்த்து மனமுடைந்தவராக, துக்கப்பட்டவராய், மனதுருகுகிறவராய் அழாது என்று சொல்ல திரும்ப தன்னுடைய மகனை உயிர்ப்பித்துக் கொடுப்பார். நம்முடைய பிரச்சனைகள் சில நாட்களானதாய் காணப்படுகலாம். இந்த பிரச்சனை என்னை விட்டு முடிஞ்சிடுச்சு, இனி வாய்ப்பே இல்லை என்று சொல்லக்கூடிய சில மாதங்கள் கூட இருக்கலாம். ஆனால் தேவனிடத்துல நம்ம பார்க்கிற பொழுது, தொடர்ந்து நாம் தேவனை அவரிடத்துல நாம் கெஞ்சும் பொழுது, மன்றாடும் பொழுது, தேவன் மனதுருகிறவராய் நமக்கு நன்மை செய்கிற தேவனாய் காணப்படுகிறார்.
அடுத்து நாம் நன்கு அறிந்ததான இன்னொரு நபரை நம்ம பார்ப்போம் சொன்னா, லாசருவை குறித்து நாம் நன்கு அறிந்திருக்கிறோம். யோவான் பதினோராம் அதிகாரத்துல அங்க நம்ம பார்க்கிறோம். முப்பத்தி மூன்றாவது வசனத்துல அவர் அழுகிறதை, யார் அழுகிறதை? மரியாள். முன்னதாக நம்ம பார்ப்போம் சொன்னா மார்த்தாளும் அழுகிற ஒரு சூழ்நிலை நம்ம பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து அங்கே வந்திருக்கிறார். மிகவும் லாசருக்கு பிரியமான, மரியாள் மார்த்தாளுக்கு பிரியமான ஒரு தேவன், எப்பொழுதும் அவருடைய வீட்டுக்கு வருகிறவர். எப்பெல்லாம் பெத்தானியா வராரோ அப்பெல்லாமே லாசரு வீட்டுக்கு வருகிற தேவன் நம்முடைய ஆண்டவர். இருபத்தோராம் வசனம் சொல்கிற இயேசு அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்திருந்தீரானால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான் என்று சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். அதே வார்த்தை தான் மார்த்தாளும் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். முப்பத்தி ரெண்டாம் வசனத்துல இயேசு இருந்த மரியாள் இருந்த இடத்துல மரியாள் வந்து அவரை கண்டவுடனே அவர் பாதத்தில் விழுந்த, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான் என்று சொல்வதை பார்க்கிறோம். அவள் அங்கே அழுகிறதை நம்ம பார்க்கிறோம். அடுத்த வசனம் சொல்கிறது, யூதர்களும் அழுகிறதை பார்க்கிறோம். அந்த சூழ்நிலையில இவர்கள் அழுகிறது இயேசு ஆவியிலே கலங்கி துயரமடைந்து, முப்பத்தஞ்சாம் வசனம் சொல்கிறது, இயேசு கண்ணீர் விட்டார். லாசருக்கு மாத்திரமல்ல, ஒவ்வொருவருக்கும் நாம் துக்கப்படுகிற பொழுது அவரும் துக்கப்படுகிறவராக நம் இருதயத்தின் பாரத்தை காண்கிற தேவனாய், நம்மை காண்கிற தேவன் நமக்கு உண்டு, நம்மை பலப்படுத்துகிற தேவன் நமக்கு உண்டு. எனவே இந்த தேவன் அந்த லாசருவை மரித்து நான்கு நாட்களாகி நாறிப்போன ஒரு சூழ்நிலையில அவளை தூக்கி நிறுத்தினதானே, மீண்டும் அடக்கம் பண்ணினதான மனிதனை வெளியே வரும்படியாய் தேவன் கட்டளையிட்டதை நாம் அறிந்திருக்கிறோம். எவ்வளவு ஒரு நல்ல தேவன்! அப்படிப்பட்ட தேவனை தான் நீங்களும் நானும் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம், துதித்துக் கொண்டிருக்கிறோம், ஸ்தோத்திரித்துக் கொண்டிருக்கிறோம். நமக்கு தெரியும், ரெண்டு ராஜாக்கள்ல நம்ம எலிசாவினுடைய சூழ்நிலை பார்க்கிறோம். எலிசா அவர் செய்ததான மொத்தம் அற்புதங்கள் பதிமூன்று. ஆனால் எலியாவின் இடத்துல அவன் கேட்கிற பொழுது ரெண்டத்தனையான நம்மிடத்துல என்னை போல ரெண்டத்தனை ஆசீர்வாதம் வேண்டும் என்று கேட்கிறதை நம்ம பார்க்கிறோம். ஆனால் அவர் செய்த அடையாளங்கள் அற்புதங்கள் பதிமூன்று. ஆனால் எலியா செய்த அடையாளங்கள் பதி சாரி ஏழு. ரெண்டு எத்தனையா வரணும்னு சொன்னா பதிமூன்றோடு அவருடைய காலம் முடிந்தது. தேவன் அவரை எடுத்துக்கொண்டார். எலிசா மரணம் அடைந்தார். ஆனால் அந்த மரணம் அடைந்து அவரை கொண்டு போய் அடக்கம் பண்ணப்படுகிறார். அடுத்த வருஷத்துல அந்த கல்லறையிலே இன்னொரு மனுஷனை கொண்டு போய் அடக்கம் பண்ணப்படுகிறார்கள். அங்கே எலிசாவின் கால் அந்த எலும்புகள் பட்ட உடனே அந்த மரித்து போன பிரேதம் அதிலே அந்த கா எலும்பு மேல பட்ட போது உடனடியாக அந்த மனுஷனுக்கு அது ஜீவன் வந்தது, உயிர் வந்தது. அவன் கால் வந்து எழுந்து நின்றான் என்று சொல்லி ரெண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தில் நம்ம பார்க்க முடிகிறது. தேவன் குறித்த காலத்தை நிறைவேற்றுகிற தேவன் எலிசாக்கு பதினான்கு அற்புதங்கள் அவர் மரித்த பிற்பாடு ஒரு அற்புதத்தை செய்து இரண்டத்தனையான ஒரு ஆசீர்வாதத்தை சொல்கிறார். எதற்காக சொல்கிறார் என்று சொன்னால், தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? அவர் வசனத்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ? அல்லேலூயா. நம்முடைய தேவன் சொன்னதை செய்கிறவர் மாத்திரமல்ல, அதிலும் மேலானவர்கள் நம்ம நினைப்பதற்கு மேலான பெரிய காரியங்கள் செய்கிறார். எனவே தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இந்த காலவேளையில நாம் கர்த்தரை மாத்திரம் நம்பி ஜீவிப்போம், அவரை மாத்திரம் சார்ந்து ஜீவிப்போம். அது ஒரு நாள் அல்ல, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கடந்து போனதில்லை, இழந்து போனதில்லை, சில நாட்கள் இழந்து போன, சில வருடங்கள் இழந்து போயிருந்தார். எல்லாவற்றையும் தேவன் திருப்பி தர அவர் போதுமானவராக இருக்கிறார். எனவே விசுவாசத்துல கர்த்தரை நோக்கி நாம பார்ப்போம். இந்த ஜீவனை தேவன் நம்முடைய காரியங்கள், அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. தேவன் நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். தேவன் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வாதமாக தருவாராக. ஆமென்.
ஆமாம்.